அருள் கூர்ந்து பெரிய அறிவாளிகளே, உலக ஞானிகளே, தாத்பரியம் புரிந்தவர்களே, என்ன புரிஞ்சவங்களே, தாத்பரியம் புரிந்தவர்களே, அருள் கூர்ந்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. பார்த்துட்டு என் மேலே என்ன பண்ணாதீங்க, ஆமாம், கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க. அருள் கூர்ந்து. ஏன் இது செய்யப்பட்டது எனக்கு புரியல. இந்த கதை என்னத்துக்கு சொன்னாங்க? கஷ்டப்படுற காலத்தில் ஏன் இந்த மாதிரி கதையெல்லாம் எழுதியிருந்தானுங்க? இவ்வளோ கேவலமான ஒரு கதையை எழுதுவானா? இவ்வளோ அசிங்கமாக ஒரு மனுஷன் பேசுவானா? இவன் அதுக்கு பின்னாடி என்ன ஒன்று வச்சிருக்கணும்ல. என்ன மாதிரி அவன் இருக்கலாம் தானே? என்ன மாதிரி பேசுறது பொய்யும் செய்யறது உண்மையும் இருக்கலாம்ல. நோக்கம் புனிதமாக வச்சுன்னு கதையை அசிங்கமாக எழுதலாம் தானே, எழுதலாம் தானே? அப்படி பார்க்கல. ஏன்னா உனக்கு அப்படி ஒரு அறிவே இல்லை. நீ அது மாதிரி என்ன பண்ணவே இல்லை. நீங்கள் ஏழையாகவும் முட்டாளாகவும் இருக்க பிறக்கல. மதத்தாலேயோ அறிவாலேயோ எதனாலையுமே என்ன இல்லை, அப்படி பிறக்கல. ஆனால் அப்படி இருக்கிறீங்கல்ல, அப்படி இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு சொன்னது அது. ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுக்கிறாங்களே உலகம் முழுசும், யாருக்குன்னு நினைக்கிறீங்க? யாருக்கு? ஏழைக்கு. ஓனர் லீவ் போட்டுருப்பாரா? எப்படி இருப்பார் ஓனரு? சண்டே ஃபோன் வந்து எடுக்காமல் இருப்பாரா? சண்டே யாருன்னா ஒருத்தர் ஆஃபர் கொடுத்தா எடுக்காமல் இருப்பாரா? அப்போ ஒன்று என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க? தாத்பரியம் என்னடான்னா, மனிதனை முட்டாளாக வச்சுன்னு இருக்கணும். அதுக்கு நாங்கள் எதனா ஒரு கதை சொல்லுவோம், நீ என்ன பண்ண கேட்டே செய்யணும். அது இந்து மதம், கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம்லாம் சடங்கெல்லாம் கிடையவே கிடையாது. மொத்தத்தில் மனிதனை முட்டாளாக வச்சுக்கணும். அவனா ஆகக்கூடாது, சந்தோஷமாக ஆடி பாடி பூரிப்பாக இருக்கக்கூடாது, கொண்டாட்டமாக இருக்கக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது, நாரி பாடி எப்பவுமே என்னை நம்பினுக்கணும். இந்த எண்ணத்தில் தான் நிறைய படைப்பாளிகள் பண்ணிக்கிறானுங்க அந்த காலத்தில். நீங்கள் அவங்கள வச்சு என்ன பண்ணுகிறீங்க? இன்னும் கூட தாத்பரியம்னா என்னடான்னா, இந்த சமூகம், இந்த மக்கள் கூட்டம் எப்படி இருக்கணும்னா, என்னை எப்போதும் போற்றினுக்கணும். அவன் என்னமோ இப்போ இங்கேயே இருக்கிற மாதிரி நான் தோன்றி மறையும் ஒரு குமிழ்னு புரிஞ்சுக்காத ஒருத்தன் உங்களுக்கு பாடம் நடத்துகிறான். அவன் பேரை வச்சுக்க சொல்கிறான், பொம்மை வச்சுக்க சொல்கிறான், அவனே சொல்லியும் சொல்கிறான். இன்னைக்கு புதுசாக வரவங்களும் அதுதான் பண்ணுகிறானுங்க சாமியார்ன்ற பேரில். நீ என்ன தான் பண்ணுகிற? அவன் தான் உனக்கு பிடிக்குது, என்னை ஏன் உனக்கு பிடிக்கல? என்னை பிடிக்கூடாதுன்னே பேசிக்கிறவன் நான், அதனால உனக்கு பிடிக்கல தெரியுமா? என்னை பிடிக்கக்கூடாது உனக்கு, என் சித்தாந்தம் கருத்து தான் உனக்கு பிடிக்கணும். என்னை பிடிச்சி என்ன போகிற? ஒரு கணவனுக்கு என்ன வேலை தெரியாது, கணவனாகிறான். மனைவிக்கு என்ன வேலை தெரியாது, மனைவியாகிறா. பிள்ளைங்களுக்கு என்ன வேலை தெரியாது, பிள்ளைங்களாகிறாங்க. அப்பனுக்கு என்ன வேலை தெரியாது, அப்பனாகிறான். வாழ்க்கைன்னா என்ன தெரியாது, வாழ்ந்துன்னுக்கிறீங்க. வாழ்றன்னு வாழ்ந்து. கடவுள்னா என்ன தெரியாது, கும்பிட்றீங்க. இதான் உங்கள் தாத்பரியம். அதனால் என்ன செய்கிறான்னா, கடவுளுக்கே ஓய்வு நாள் கொடுத்து உனக்கு என்ன பண்ணிக்கிறான்? உலகம் முழுவதுமே மக்கள் ஏமாற்றப்பட்டுக்கிறாங்க. எலான் மாஸ்க் ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டுருவாரா? ட்விட்டரு ஃபேஸ்புக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமெலாம் லீவ் போட்டுச்சா?
மெசேஜ் எப்படின்னா போனால் வரமாட்டேந்தா? வாட்ஸ்அப்பில் சண்டே மெசேஜ் அனுப்ப முடியாதா? அவங்களாம் என்ன புரிஞ்சுனாங்க? மனிதன் ஒன்றுபட்டு கொண்டாட்டமாக வாழ முடிந்தவன், இதான் தாத்பரியம். இதை செய்யக்கூடாது. மனிதன் ஒட்டுமொத்த ஆகிட்டாக்கா இந்த தலைவர்களுக்கு வேலை இல்லாமல் ஆகிடும். தன்னை பெரிய ஆளுன்னு சொல்கிறதுக்கு ஒத்தனை இல்லாமல் ஆகிடுவான். அவங்கள பாராட்ட மாட்டோம், அவன் காலில் விழ மாட்டோம். சமமாக பார்க்குற தகுதி நமக்கு வந்துடும். புரியுதா? நான் சொல்கிறேன், நல்லது செஞ்சால் எந்த மனிதனும் நம்ம கொண்டாடுவோம். எனக்கு ஒருத்தன் உதவுனான்னா அவன் யாரை வேணா இருக்கட்டும், நன்றி சொல்லுமா மாட்டோமா? நான் தடுக்கி விழுந்தேன், ஒருத்தர் என்னை காப்பாற்றினார், நன்றி சொல்லுமா இல்லையா? ஒரு வேளை சோறு போட்டா நான் ஏன் நன்றியோடு இருக்கணும்? மனுஷன் எப்படி இருப்பான்? அதோட மேலே தானே இருப்பான். ஏன் இருக்க மாட்டேன்றான்னா கற்றுக்கினான்.
தாத்பரியம் என்பது ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், அதன் பலன் கருதி அதன் பயன் கருதி மனிதர்களை மேம்படுத்த செய்யப்பட்ட ஒரு கட்டாயப்படுத்தப்பட்ட இலக்கண விதி. ஆனால் மனிதன் சிந்திக்க தெரிந்தவன், தன்னைத்தானே வழி நடத்த புரிந்து கொண்டவன், தன் செயலின் மீது அவனால் அக்கறையாக இருக்க முடியும். அப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான தாத்பரியம்.
உன் புரிதல் நிமித்தமாக ஒரு தாற்பயத்தை உற்பத்தி பண்ணிக்கோ. நான் இப்படித்தான் வாழப்போகிறேன், நான் இப்படி தான் வாழ்வேன்னு யார் சொல்லணும்? நான் சொல்லணுமா, நீ சொல்லணுமா? எனக்கு தெரியாது உன் தேவை, உனக்கு என்ன சூழ்நிலை எனக்கு தெரியாது. ஆனால் உன் சூழ்நிலை தெரிஞ்சால் நான் உதவ முடியும். நான் உனக்கு உதவுறேன், நீ அசிங்கமாக பார்க்குற என்ன. நான் என்ன பண்ணுறேன்? உனக்கு உதவுறேன், நீ நல்லா இருக்கிறதுக்கு ஐடியா சொல்கிறேன். நீ நல்லா இருக்க தான் பேசினே இருக்கிறேன். நான் நல்லா இருக்க பேசிக்கிறேன். நானும் நல்லா இல்லாமல் எப்படி இன்னும் நல்லா இருக்க முடியும்? நீ தண்ணியில் மூழ்கிட்ட, கீழே ஊன்ட்ட. நான் என்ன பண்ணுறேன் கிடக்குன்னு எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டுக்கின்னு தண்ணியில் மூழ்கினா அது மாதிரி மிதக்கத்தை ஒன்று போட்டுன்னு ஒன்று எடுத்துன்னு வரேன். அப்போ தான் நீ என்ன பண்ண முடியாது, என்னை பூச்சி இழுத்தாலாம் சாக முடியாது. எல்லாத்தையும் எவுத்து போட்டு குச்சா என்ன பண்ணுவேன் என்ன? அப்புறமா நான் சாவத்துக்காக உன்னை காப்பாற்றுனா அதில் வர சொல்கிறேன், என்னை காப்பாற்ற வந்தவன் ஏன் இவ்வளோ மேக்கப் பண்ண வரேன்னு கேட்குறேன். அப்போ தானே நான் என்ன பண்ண முடியும் உன்னை? என்ன புரியல உனக்கு? அப்போ தானே அவன் அங்கேருந்தா தானே நான் புரிய வைக்க முடியும்னு உனக்கு புரியல. இருக்கிறதெல்லாம் குத்து என்ன இன்னும் சிறப்பாக்கணுமா? நீ கீழே வாடானுயா.
சிவயோகி தாத்பரியம்.
தாத்பரியம் என்பது ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், அதன் பலன் கருதி, அதன் பயன் கருதி மனிதர்களை மேம்படுத்த செய்யப்பட்ட ஒரு கட்டாயப்படுத்தப்பட்ட இலக்கண விதி. இலக்கண விதி. இலக்கண விதி. ஆனால் மனிதன் சிந்திக்க தெரிந்தவன், தன்னை தானே வழி நடத்த புரிந்து கொண்டவன், தன் செயலின் மீது அவனால் அக்கறையாக இருக்க முடியும்.
அப்படி இருக்க வேண்டும் என்பதுதான்
உண்மையான தாத்பரியமா. ஆனால் ஊரில் உள்ளோர் பலவிதமாக உளறி பலவிதமாக செயல்களை செய்ய சொல்லி அதற்கு தாத்பரிய அந்தஸ்தை கொடுத்து ஏமாற்றவும் ஏமாறவும் செய்கிறார்கள்.
சிவயோகி வழங்கும்
தாத்பரியம். தாத்பரியம். தாத்பரியம்.